நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன், வண்டி வெளியே நிக்குது. பதினொன்று நைன்டீன் லெவன் ஆகஸ்ட் ஃபோர்டீன்த் சென்னைக்கு பக்கத்துல கூடுவாஞ்சேரி அப்படிங்கிற இடத்துல ரொம்ப ரொம்ப ஏழ்மையான ஒரு நெசவாளர் குடும்பத்துல பிறந்தார். வீவர்ஸ் ஃபேமிலியில எயித்து சன்னா பிறந்தார். சரிங்களா? அவர் வந்து மூன்றாம் வகுப்பு வரைக்கும் தான் ஸ்கூலுக்கு போய் படிச்சிருக்கிறாரு. அதுக்கு மேல ஸ்கூல்ல சேர்க்க முடியல, பணம் இல்ல. அவர் ஒன்பது வயதிலேயே தறிக்குழியில இறங்கி தறி நெய்ய ஆரம்பிச்சிட்டார். சரிங்களா? அப்போல இருந்தே வந்து ஏன் இவ்வளவு ஏழ்மை, ஏன் பாவர்ட்டி, எப்படி பாவர்ட்டியை போக்குறது, மக்கள் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படிங்கறது, அது கடவுள்னா யார், இந்த மாதிரி கேள்விகள் எல்லாம் நைன் இயர்ஸ்லயே அவருக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. அதுலதான் அவர் வந்து விடை கண்டுபிடிக்கணும்ன்ற முயற்சியில இறங்கினார். சரிங்களா? அவர் மூன்றாம் வகுப்பு வரைக்கும் தான் ஸ்கூலுக்கு போய் படிச்சிருந்தாலும் கூட அவருடைய சொந்த முயற்சியில அவர் ஹோமியோ, சித்தா, ஆயுர்வேதா டாக்டர் ஆனார். சரிங்களா? அவர் உலக நாடுகள் முழுவதிலுமே டுவெண்ட்டி டூ டைம்ஸ் இருபத்தி இரண்டு முறை உலக நாடுகளை சுற்றுப்பயணம் போயிட்டு வந்திருக்கிறார்.
ஓ!
அவருடைய முக்கிய குறிக்கோள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உலக அமைதி, வேர்ல்டு பீஸ் தான். சரிங்களா? அப்ப உலக அமைதி அடையணும்னா தனி மனிதன் அமைதி அடைஞ்சாதான், இண்டிவிஜுவல் பீஸ் மூலமா தான் வேர்ல்டு பீஸை நம்ம அடைய முடியும் அப்படிங்கிறத அறிஞ்சார். அப்போ தனி மனிதன் அமைதி இல்லாம இருக்கிறதுக்கு என்ன காரணம், என்ன ரீசன்னால அவன் இண்டிவிஜுவல் is not peaceful அப்படின்னு பார்க்கும் பொழுது அவனுக்கு உடல்ல ஏதாவது பிரச்சனை இருந்தா அமைதி இருக்காது, உயிர் வளம் சரியில்லைன்னா அமைதி இருக்காது, மனதுல குழப்பம் இருந்தா அமைதி இருக்காது. அப்ப இந்த உடல், உயிர், மனம் இது மூணுத்துக்கும் நம்ம முறையான ஒரு பயிற்சியை நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த தனி மனிதன் அமைதி அடைஞ்சிருவான். அதன் மூலம் அவன் குடும்பம் அமைதி அடையும், அப்புறம் ஊர், உலகுன்னு உலக அமைதி அடையலாம் அப்படின்ற நோக்கத்துலதான் இந்த உலக சமுதாய சேவா சங்கம், வேர்ல்டு கம்யூனிட்டி சர்வீஸ் சென்டர் அப்படிங்கறத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல ஆரம்பிச்சான். இப்ப இங்க வந்து நம்ம மனவளக்கலை அப்படின்ற பெயர்ல உடல், உயிர், மனதுக்கான பயிற்சிகளை தான் நம்ம சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். உடலுக்கு பாத்தீங்கன்னா உடற்பயிற்சி. அவர் அவர் வந்து உலக நாடுகள் முழுவதும் சுற்றுப்பயணம் போய் எல்லா விதமான யோகிக் பிராக்டிசஸையும் கத்துக்கிட்டு அதுல இருக்கக்கூடிய எல்லா எசன்ஸ், எல்லா பெனிஃபிட்டும் ஈஸியா கிடைக்கிற மாதிரி ரொம்ப சிம்பிளிஃபைடு பிசிக்கல் எக்ஸசைஸ் அவரே ஃபார்முலேட் பண்ணாரு. அதைத்தான் நம்ம உடலுக்கான பயிற்சியா சொல்லிட்டு இருக்கோம். உயிருக்கான பயிற்சின்னு பாத்தீங்கன்னா காயக்கல்ப பயிற்சி. இது வந்து சித்தர்களால கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு கலைன்னு சொல்லுவாங்க. அதையும் இவர் வந்து சிம்பிளிஃபை பண்ணி கொடுத்திருக்கிறார். அப்ப சித்தர்களுடைய கலை அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து நல்லா எப்பவுமே எனர்ஜி லெவலை பூஸ்டப் பண்ணிக்கிறதுக்கு, நம்மளுடைய வந்து உயிர் துகள்களுடைய எண்ணிக்கையை வந்து அதிகப்படுத்திக்கு, அப்ப நோய் இல்லாமல் வாழலாம், நோய் வந்துட்டா அதை உடனே போக்கிக்கவும் முடியும், ரொம்ப நாள் பல நாட்கள் உயிரோட வாழ்வதற்கான ஒரு பயிற்சி தான் இந்த இது. ஸ்கூல் படிக்கிற, காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல மெமரி பவர், கான்சென்ட்ரேஷன் பவர் கிடைக்கும். அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான பயிற்சி தான் இந்த காயக்கல்ப பயிற்சி. இது உயிருக்கான பயிற்சி. மூணாவது வந்து மனதுக்கு பயிற்சி ரெண்டு. ஒண்ணு வந்து மனதை அமைதிப்படுத்தணும், அதுக்கு மெடிடேஷன், குண்டலினி மெடிடேஷன், ஒன்பது வகை மெடிடேஷன் இங்க நம்ம சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். வெவ்வேறு ஸ்டெப்ஸ்ல, ஸ்டேஜஸ்ல சொல்லி கொடுப்போம். அதே மாதிரி மனதை தூய்மைப்படுத்துவதற்கு அகத்தாய்வு, இன்ட்ராஸ்பெக்ஷன் சொல்லிட்டு செல்ஃப் இன்ட்ராஸ்பெக்ஷன், நம்மை நாமே ஆராய்ச்சி செய்துக்கிறோம். ஸோ அதுல எண்ணம் ஆராய்தல் அப்படின்றதுக்கு எண்ணத்தை எல்லாம் உட்கார்ந்து நம்ம ஆராய்ச்சி செய்து எது நல்ல எண்ணம் எது கெட்ட எண்ணம்னு ஒவ்வொன்றா பார்த்து, நல்ல எண்ணமா இருந்தா அதை எப்படி என்கரேஜ் பண்றது, கெட்ட எண்ணமா இருந்தா எது போக்குறது அப்படிங்கிற மெத்தட் சொல்லிக் கொடுப்போம். எல்லாம் டேப்லர் காலம் போட்டு எழுத சொல்லி சொல்லி தருவோம். அதே மாதிரி ஆசை சீரமைத்தல், ஆசைக்கும் பேராசைக்கும் உள்ள வேறுபாடு என்ன, ஆசை எப்படி பேராசையாக மாறாம நம்ம பாக்குறது அப்படிங்கிற மெத்தடை சொல்லி கொடுப்போம். அதே மாதிரி சினம் தவிர்த்தல், சினம் வராம நம்ம எப்படி பாக்குறது, அது சினத்துக்கு யார் காரணம், நம்ம மேல என்ன பொறுப்பு இருக்கு, அதை எப்படி நம்ம கரெக்ட் பண்ணிக்கிறது அப்படிங்கிற மெத்தட் சொல்லி தருவோம். அப்புறம் கவலை ஒழித்தல் அப்படின்னா எல்லாருக்குமே பிரச்சனை இருக்கு, பிரச்சனைகளை எப்படி சால்வ் பண்றது, எப்படி வந்து ஃபேஸ் பண்றதுன்னு தெரியாத பொழுதுதான் அந்த பிரச்சனைகள் வந்து நமக்கு கவலையாக மாறுது. மகரிஷி வந்து மொத்தமே நான்கு வகை கவலைகள் சொல்றோம். ஏ பி சி டி அப்படின்னா ஒவ்வொன்றும் ஏன்னா அதுக்கு ஒரு சொல்யூஷன், பினா ஒரு சொல்யூஷன், அந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு சொல்யூஷன் இருக்கு. இப்ப நாம உட்கார்ந்து நம்மளுடைய கவலைகள் அது ஏவா பியா சியா டியான்னு பிரிச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த பிரச்சனை பிரச்சனைகள் இருக்கும், அதற்கான தீர்வு சொல்யூஷன் இருக்கும், தவிர நமக்கு அது கவலையாக மாறாது. அப்புறம் நான் யார் அப்படிங்கிறது, அப்புறம் பிரம்ம ஞானம் சொல்லிட்டு இறைவன்னா என்ன, எல்லாவற்றையும் பத்தி எப்படி இந்த பிரபஞ்சம் தோன்றியது எல்லாமே சயின்டிபிக்கா மகரிஷி வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. இதை வெவ்வேறு பயிற்சிகளை நமக்கு கொடுக்க மகரிஷி பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி ஆறு அதுல வந்து தொண்ணூத்தி ஐந்து வயது வரைக்கும் வாழ்ந்தாரு. சரிங்களா? அவருடைய சமாதி இங்கதான் மணிமண்டபம்ன்ற இடத்துலதான் அவருடைய சமாதி இருக்குது. அவர் ரொம்ப ஏழ்மையான குலத்துல பிறந்தாலும் ஒரு காலகட்டத்துல பெரிய ஃபேக்டரி எல்லாம் வச்சுட்டு நிறைய பேர் அவர்கிட்ட நாலாயிரம் பேருக்கு மேல அவர்கிட்ட வேலை செய்து இருக்காங்க. இப்போ ஒரு பணத்தை எல்லாமே ஒரு ஹை லெவலையும் பார்த்திருக்காரு, அவர் ரொம்ப லோ லெவலையும் பார்த்திருக்காரு. ஒரு காலகட்டத்துல தன்கிட்ட இருக்கிற பணத்தை எல்லாத்தையுமே சமுதாயத்துக்காக அர்ப்பணம் பண்ணிட்டு இங்க ஒரு சின்ன ரூம்ல தான் அவர் வந்து தனக்குன்னு உபயோகப்படுத்திட்டு இருக்காரு. நீங்க போய் பார்க்கலாம். இங்க வந்து ஜாதி மத இன மொழி எதுவும் கிடையாது. இங்க யார் வேணாலும் வந்து கத்துக்கலாம். இங்க அறிவை இங்க எந்த ரிச்சுவல்ஸும் நம்ம ஃபாலோ பண்றது கிடையாது. சரிங்களா? இங்க அறிவை தான் நம்ம தெய்வமா வணங்குறோம் அப்படிங்கறதுனால இதுக்கு அறிவு திருக்கோயில் அப்படின்னு பேர் வந்திருக்கு. சரிங்களா? அவர் வாழ்ந்த இடம் இங்க ஓம்கார மண்டபம் அப்படின்னு இருக்கும். அதனுடைய ஏரியல் வியூ, அந்த பில்டிங்கோட வியூ பாத்தீங்கன்னா ஓம்னு தமிழ் எழுத்து மாதிரி இருக்கும். அதனால அதுக்கு ஓம்கார மண்டபம் இருக்கும். மாடியில போய் பாத்தீங்கன்னா அவர் இறந்த போது அவர் என்னென்னலாம் எப்ப பயன்படுத்தினாரோ அதையெல்லாம் இன்னும் நம்ம அதே இடத்துல வச்சு அங்க ப்ரிசர்வ் பண்ணிட்டு இருக்கோம். அங்க இருந்து நீங்க மணிமண்டபத்துக்கு போனீங்கன்னா அவருடைய சமாதி இருக்கு. அங்க தவம் நடந்துகிட்டு இருக்கும். நீங்க தவம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க போய் பார்க்கலாம். இப்ப வந்து நேரா இங்க இப்படி போயிட்டீங்கன்னா நேரா அங்க இது இருக்குது, அறிவு திருக்கோயில் இருக்கும். மேல போயிட்டு அதை பார்த்து அப்புறம் கீழே வந்து இந்த ஸ்டெப்ஸ்ல உட்காந்து நீங்க வந்து போட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். அங்க நைன் டுவெல் தேர்ட்டிக்கு மேல.